அருள்மிகு சோமகாளியம்மன் திருக்கோவில் குடமுழக்கு பணிக்காக நன்கொடை செய்யக்கூடிய
வாப்பா, எங்கேயா பிள்ளைய காணா? தூங்கிட்டு இருக்க.
கோரிக்கடவு விக்னேஸ்வரன் காயத்ரி ரூபாய் 500 நன்கொடை செய்துள்ளார். அவர்களுக்கும் அவர்கள் குடும்பத்தாருக்கும் கோரிக்கடவு அருள்மிகு சோமகாளியம்மனுடைய அருள் கிடைக்க பிரார்த்திக்கிறோம். கோரிக்கடவு வேல்தாய் துர்காதேவி சுகன்குமார் ரூபாய் கோரிக்கடவு வேல்தாய் துர்காதேவி சுகன்குமார் ரூபாய் 200 நன்கொடை செய்துள்ளார். அருள்மிகு சோமகாளியம்மன் திருக்கோவில் குடமுழக்கு திருப்பணிக்காக நன்கொடை வழங்கியுள்ள அனைத்து பக்தகோடி பெருமக்களுக்கும் கோரிக்கடவு அருள்மிகு சோமகாளியம்மனுடைய அருள் பெற்று அவர்கள் வாழ்வில் சீரும் சிறப்புமாய் வாழ வாழ்வாங்கு வாழ்த்தி அம்மனை பிரார்த்திக்கிறோம். அன்னதானம் நடைபெற்றுக் கொண்டிருப்பதால் அனைத்து பக்தகோடி பெருமக்களும் திருக்கோயிலின் எதிர்ப்புறம் அமைந்துள்ள மண்டபத்திற்கு சென்று அன்னதானத்தை பெற்று மகிழுமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அன்னதானம் நடைபெற்றுக் கொண்டிருப்பதால் உள்ளூர் மற்றும் வெளியூரிலிருந்து வந்திருக்கக்கூடிய பக்தகோடி பெருமக்கள் வழிபாடு முடிந்தவுடன் எதிரே உள்ள மண்டபத்திற்கு சென்று அன்னதானத்தை பெற்றுக் கொள்ளுமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். திண்டுக்கல் நாகையா தலா ரூபாய் 101 நன்கொடை செய்துள்ளனர். தனியூர் மாயவன் வீரமால் ரூபாய் 201 நன்கொடை செய்துள்ளார். இந்த அருள்மிகு சோமகாளியம்மனுடைய திருமுடக்கு திருப்பணிக்காக நன்கொடை செய்துள்ள இந்த பக்தகோடி பெருமக்களுக்கு அம்மன் அருள் கிடைக்குமாறு பிரார்த்திக்கிறோம். கோரிக்கடவு இளம்பாரதி மாத்தம்மாள் ரூபாய் 201 நன்கொடை செய்துள்ளார். அவர்களுக்கும் அவர்கள் குடும்பத்தாருக்கும் அம்மன் அருள் கிடைக்க பிரார்த்திக்கிறோம். கோவை சந்திரசேகர் சின்னத்தாய் ரூபாய் 510 நன்கொடை செய்துள்ளனர். அவர்களுக்கும் அவர்கள் குடும்பத்தாருக்கும் கோரிக்கடவு அருள்மிகு சோமகாளியம்மனுடைய அருள் கிடைக்க பிரார்த்திக்கிறோம். கோரிக்கடவு மகாலட்சுமி காட்டுராஜா ரூபாய் 101, கோரிக்கடவு சுப்பிரமணி பாக்கியலட்சுமி ரூபாய் 101 நன்கொடை செய்துள்ளனர்.
அவர்களுக்கும் அவர்கள் குடும்பத்தாருக்கும் அம்மன் அருள் கிடைக்க பிரார்த்திக்கிறோம். கோரிக்கடவு அருள்மிகு சோமகாளியம்மன் திருக்கோவில் குடமுழக்கு திருப்பணிக்காக மற்றும் அன்னதானத்திற்காக நன்கொடை செய்யக்கூடிய பக்த கோடி பெருமக்கள் திருக்கோயிலின் முன்புறம் வந்து தங்களுடைய பெயர்களை பதிவு செய்து நன்கொடை வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். கோரிக்கடவு ஜெய் ரித்திகா சர்விகா ரூபாய் 101, புது ஆயக்குடி மெல்லினா சுஜன் ரூபாய் 101 நன்கொடை செய்துள்ளனர். அவர்களுக்கும் அவர்கள் குடும்பத்தாருக்கும் கோரிக்கடவு அருள்மிகு சோமகாளியம்மனுடைய அருள் கிடைத்து அவர்கள் வாழ்வாங்கு வாழ பிரார்த்திக்கிறோம். கோரிக்கடவு சந்திரசேகர் முத்துலட்சுமி ரூபாய் 500 நன்கொடை செய்துள்ளார். அவர்களுக்கும் அவர்கள் குடும்பத்தாருக்கும் உற்றார் உறவினர்களுக்கும் கோரிக்கடவு அருள்மிகு சோமகாளியம்மனுடைய அருள் கிடைத்து அவர்கள் வாழ்வில் எல்லா வளமும் பெற்று சீரும் சிறப்புமாய் வாழ பிரார்த்திக்கிறோம். கோரிக்கடவு சூர்யா ரூபாய் 101, பெரிய பொன்முகத்து ராஜ் ரூபாய் 101 நன்கொடை செய்துள்ளனர்.
ஏப்பா? படிப்பா, படிப்பா,
இந்த குடமுழக்கு திருப்பணிக்காக நன்கொடை செய்துள்ள இந்த பக்த கோடி பெருமக்களுக்கு அம்மன் அருள் கிடைத்து அவர்கள் வாழ்வில் வளம் பெற அம்மனை பிரார்த்திக்கிறோம். கோரிக்கடவு தனபால் ஸ்ரீனிஸ் ராணி ஆசிரியர் ரூபாய் 505 நன்கொடை செய்துள்ளார். அவர்களுக்கும் அவர்கள் குடும்பத்தாருக்கும் அம்மன் அருள் கிடைத்து அவர்கள் வாழ்வில் எல்லா வளமும் பெற அம்மனை பிரார்த்திக்கிறோம். கோரிக்கடவு சக்திவேல் கனகலதா ரூபாய் 500, கோரிக்கடவு நாட்ராயன் மாரியாத்தாள் ரூபாய் 200 நன்கொடை செய்துள்ளனர். அவர்களுக்கும் அவர்கள் குடும்பத்தாருக்கும் அருள்மிகு சோமகாளியம்மனுடைய அருள் கிடைத்து அவர்கள் எல்லா வளமும் பெற்று வாழ்வாங்கு வாழ அம்மனை பிரார்த்திக்கிறோம். கோரிக்கடவு அருள்மிகு சோமகாளியம்மன் திருக்கோவில் குடமுழக்கு திருப்பணிக்காகவும் அன்னதானத்திற்காகவும் நன்கொடை செய்யக்கூடிய பக்தகோடி பெருமக்கள் திருக்கோயிலின் முன்புறம் வந்து தங்கள் பெயர்களை பதிவு செய்து அன்னதானத்திற்கு உபயோகப்படுத்துமாறு உங்களை அன்போடு அழைக்கிறோம்.
என்னப்பா, எத்தனாயிரம் ரூபா வேணும்? நன்றி, வணக்கம் சொல்லுங்க. அப்படி வீடியோ ஃபினிஷ் பண்ணலாம். டேய்.
பழனி சூரிய பிரகாஷ் சுதா.